அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குர்ஆன் அத்தியாயம் அல்பகரா பசுமாடு, வசனம் 285. நம் தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்புகிறார். அவ்வாறே நம்பிக்கையாளர்களும் நம்புகின்றனர். இவர்கள் யாவரும் Allah வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகிறார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமை காண்பிக்க மாட்டோம் என்றும், இன்னும் நாங்கள் செவி மடுத்தோம், நாங்கள் வழிபட்டோம், எங்கள் இறைவனே உன்னிடம் மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் மீளுவதும் உன்னிடமேதான் என்று கூறுகிறார்கள். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா Allah.